செய்தியாளர் ரமேஷ்குமாரிடம் கேட்கலாம். ரமேஷ்குமார் வணக்கம். கோதையாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது, இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மோகன், தென்மேற்கு வங்கக்கடலில் ரிமல் புயல் தற்பொழுது உருவெடுத்திருக்கும் நிலையிலும் அதே போன்று அரபிக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை ஏற்படும் இந்த நிலையில் கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த அளவில் கனமழை என்பது நீடித்து வருகிறது. இந்த கனமழை என்பது கடந்த ஒரு 3 தினங்களாக தொடர்ச்சியாக பெய்து வருவதால் இங்கிருக்கும் பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி, சிற்றாறு 1, 2 அதே போன்று நீர்நிலைகளும் முழு கொள்ளளவை எட்டியிருக்கின்றன. அந்த வகையில் இங்கு தாழ்வான பகுதிகளிலும் சென்றான் அதே போன்று ஆற்றங்கரையோர பகுதிகளில் வசிக்கும் மாற்றிடங்களுக்கு செல்ல மாவட்ட நிர்வாகம் வெள்ள அபாய எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் கோதையாற்றில் தண்ணீர் என்பது ஆர்ப்பரித்து கொண்டிருக்கிறது. நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கோதையாற்றில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுவதால் திருப்பரப்புரம் தண்ணீர் என்பது பெருக்கெடுத்து ஓடும் அந்த காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதனால் திருப்பதி நீர்வீழ்ச்சியை பொறுத்த அளவில் கோடை விடுமுறை என்பதால் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து கொண்டிருக்கின்றனர். ஆனால் அவர்களுக்கு குளிக்க அனுமதி என்பது இன்றைய தினம் ஆபத்தாக மறுக்கப்பட்டிருக்கின்றன. தொடர்ச்சியாக பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்பது அங்கு செய்யப்பட்டிருக்கிற நிலையில் ஒவ்வொரு பகுதிகளிலும் தீவிரமாக கண்காணிக்கும் அந்த நிகழ்வுகளையும் நாம் பார்க்க முடிகிறது. குறிப்பாக மாவட்ட ஆட்சியாளர் ஸ்ரீதர் தலைமையில் வருவாய்த்துறை அதிகாரிகள் தாழ்வான பகுதிகளிலும் சென்றான் அதே போன்று நீர்நிலைகளிலும் தொடர்ச்சியாக அவர்கள் கண்காணித்து வருகின்றனர். மேலும் மாவட்டத்தை பொறுத்த அளவில் மழை என்பது தீவிரமாக பெய்து வருகிறது. நேற்றைய தினத்தை விட இன்றைய தினம் மழை என்பது தொடர்ச்சியாக இருக்கும் நிலையில் மேலும் பேச்சிப்பாறை அணையிலிருந்து நீர் திறப்பதற்கான ஒரு வாய்ப்பு என்பது இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றன. அது மட்டுமல்லாமல் தற்பொழுது அந்த thirparappu பொறுத்த அளவில் நீர் ஆர்ப்பரித்து கொட்டுவதால் தாழ்வான பகுதிகளுக்கும் அதே போன்று தாமிரபரணி ஆற்றின் மக்களுக்கும் வெள்ள அபாய எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கின்றன. மோகன்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.